UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Maruthi Shift car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட் கார்கள் வந்துட்டு தினம் தினம் வந்துட்டு நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்குங்க. அதை வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக இருக்குது. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் போதுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட அலோடு கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் உங்களுக்கு தினம் புத்தம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Maruthi Shift car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2016 மாடலுங்க, சிங்கிள் ஓனருங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரே கலருங்க. 40,000 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த கார் வந்து ஓடி இருக்குங்க. வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TN 65 AC 5125ங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, வித் யூஎஸ்பியோட கொடுத்துருக்காங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் டயருங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இது வரைக்கும் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகிறது கிடையாதுங்க. டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் டேக்ஸுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சுங்க. இந்த கார் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த கார் பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சுன்னு வாங்கிக்கலாம். காரோட விலை 4,75,000 ரூபாய்ங்க.